தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து வந்த அரசு அதிகாரிகள் சேதமடைந்த இடத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பாரதியாரின் அரிய வகை புகைப்படங்கள் மற்றும் ஆவணங்கள் சேதமடைந்திருக்கும் என அஞ்சப்படுகிறது. மகாகவி பாரதியார் பிறந்த வீடு முறையான பராமரிப்பு இல்லாமல் இடிந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், சிறப்பு வாய்ந்த தலத்தை பராமரிக்காமல் இடிந்து விழும் அளவுக்கு கொண்டு சென்றிருக்கும் திமுக அரசை வன்மையாக கண்டிப்பதாக கூறியுள்ளார். தமிழகத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்களுக்கெல்லாம் சிலை வைக்க பல நூறு கோடிகள் வீணாக செலவிடும் போது தமிழ் மொழியின் அடையாளங்களில் ஒருவராகிய மகாகவி பாரதியார் பிறந்த இல்லத்தை பராமரிக்க திமுக அரசுக்கு மனமில்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.